ரைட். டெஸ்ட் என்னென்ன செய்யணும் அப்படின்னா, சிபிசி, ஹீமோகுளோபின் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்ட், மெயினாக கிரியாட்டினின், யூரின் கம்ப்ளீட் இன்ஃபெக்ஷன் இருக்கா பார்க்கணும். அப்புறம் சீரம் பிஎஸ்ஏ, அது வந்துட்டு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க 2 இயர்ஸ் ஒன்ஸு பண்ணிகிட்டே இருக்கணும். அது எதுக்காகனாக்கல கேன்சர் இருக்குதா இல்லையாங்கிறத பற்றி பார்க்குறதுக்காக. அடுத்தது அல்ட்ராசவுண்ட் அப்டமன். இதில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது ப்ராஸ்டேட்டோட சைஸு, சிறுநீர் பையில் ஏதாவது ஸ்டோன் இருக்குதா, சிறுநீர் பையில் ஏதாவது பல்ஜ் இருக்குதா, கிட்னிலாம் நார்மலாக இருக்குதாங்கிறத பார்க்கணும். அடுத்தது யூரோஃப்ளோ. யூரோஃப்ளோ அப்படிங்கிறது ஒரு மெஷினில் யூரின் போகும்போது ஒரு கிராஃப் வரும். அந்த கிராஃப் வந்துட்டு நார்மலாக இருக்கா, அது அடைப்பு இருக்கிறதுக்கா, அடைப்பு பேட்டர்ன் இருக்குதா. அடுத்தது Q max, maximum flow rate 15 ml per second இருந்ததுன்னா எந்த டெஸ்ட்டும் தேவையில்லை. அது கம்மியாக இருக்குது அப்படின்னா அடைப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.